சிவனாரை படைத்திருக்கிறனையா ஈரேழு உலகத்திலே எண்ணாயிரம் லட்சம் கோடி ஜீவன், ஓரறிவு முதல் ஆறறிவு ஜீவனை உண்டு செய்கின்றனவா?
ஆ கோடி ஜீவன். ஆமா.
ஆனா படைத்த உயிருக்கு படியளக்க வேண்டும் அல்லவா?
ஆ வேண்டுமல்லவா?
ஒரு தாய் பிள்ளையை பெற்றால் மட்டும் போதுமா?
போடாது.
அந்த பிள்ளையை அப்படி குளிப்பாட்டி அது சேனை ஊட்டி தானாட்டணும்.
ஆமா, பேணி வளர்க்க, சேனை ஊட்டி, ஆமா
எல்லா பெண்களுக்கும் தெரியுதா?
ஆ தெரியும் தெரியும்.
இருக்கிறார்கள். ஆனா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் தானாட்டு எப்படி யூடியூப்ல அடிக்கணும்.
ஆ எப்படி அடிச்சா தெரியும்.
ஆமா, குழுவா குளிப்பாட்டுவது எப்படி? அதுவே இப்போ செல்லுல பார்த்துதான் தெரிஞ்சவன்.
ஆ என்ன செய்ய?
ஆமா, இக்காலத்து பெண்மணிமார்கள்.
ஆமா சரி,
ஆனா அழகாகவே அந்த ஆண்டவன் சிவபெருமான் அருளாலை படைத்த உயிர்கள் ஒரு தாய் பெற்றால் மட்டும் போதுமா?
போதாது,
அதை குளிப்பாட்டி தாளாட்டி வளர்ப்பது தாயினுடைய கடமை அல்லவா?
கடமை அல்லவா?
அதை போல இந்த உயிர்களை படைத்த பிரம்மன் நான் படைத்தாலும் போது அதற்கு நீ படியளக்க வேண்டும்.
ஆமா ஆமா, படி அளக்கணும்.
இந்த ஊனுக்கு உடலுக்கு உணவு கொடுத்தால் தானே இந்த உயிர் வளரும்.
ஆமா, இல்லைன்னா வாழ முடியுமா?
பத்து நாள் பட்டினியா இருந்தா என்ன ஆகும்?
சுவாலி முடிஞ்சிடும்.
நம்ம மலைக்கு போயிட்டு எலும்பும் தோலுமா ஆயிருமே.
என்ன செய்ய? ஆமா, சுவாலி எலும்பாய்.
அப்ப இந்த ஊனுக்கு உயிர் கொடுக்க வேண்டுமானால் உணவு வேண்டும் அல்லவா?
ஆ உணவு.
ஆண்டவா, ஏ சிவனாரே, நீர்தானையா படியளக்க வேண்டும்.
ஆ ஐயா. ஆமா,
யாருவருக்கும் குறைவில்லாமல் படியளக்க வேண்டும் என்று ஆண்டவன் சிவனார் இடத்திலே பிரம்மன் சொன்னான் அல்லவா?
சொன்னால் அல்லவா
இந்த வார்த்தையை காதிலே கேட்டான் ஆண்டவன் சிவபெருமான்.
ஆண்டவன் சிவனார்.
அப்படி படியளக்க வேண்டுமானால் யாரை அழைக்க வேண்டும்?
ஆ யாரை அழைக்கிறான்?
படியளக்கும் முதன்மையானது யாரை சார்ந்தது?
ஆ ஆ பிரம்மா சேர்ந்ததல்லவா
ஆண்டவன் சிவபெருமானை சார்ந்தது அல்லவா? அப்படியானால் படியளக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவன் சிவபெருமான் யாரை அழைக்கிறான் தெரியுமா?
என்று என்று யாரை அழைக்கிறார்?
யாரை அழைக்கிறான் தெரியுமா?
யாரையா?
வாடி பிள்ளை,
பார்வதியே,
வாடி பிள்ளை,
பார்வதியே,
மாட்டி உண்டு
அம்மா செல்வைக்கே
உன்னுடைய
கையினாலே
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 நாயிரமே
திரையெடுத்து என்னுடைய கையினாலே நாயினல்வே சிறையெடுத்து சிறையெடுப்பார்.
உனக்கு நல்ல
திரையெடுத்து
உமையவன்.
வரம் கொடுப்பார்.
ஏ பார்வதி, ஏ அம்மா,
என்ன
பிரம்மன் படைத்திருக்கான் மாறு உயிர். அந்த உயிருக்கு இணையெடுத்து எப்படி உன்னுடைய கையினாலே என்ன செய்ய வேண்டி தெரியுமா?
எனக்கு என்ன?
நாளை திணை எடுத்து தாவடி என்று கேட்டதல்லவா?
ஆமா, நாதனிடத்தில்.
அந்த வார்த்தை காதில் கேட்டால் மங்கைக்கு பார்வதி ஒட்டிரமும் ஒட்டிரமும்
ஆமா பெருநடையா
பெருநடையா
பெருநடையா ஓடி வாரா
ஓடோடியே ஓடி வா ஓடி வா.
ஓட்டமோ பெருநடையா பெருநடையா.
ஆண்டவன் அல்லவா சொல்லியிருக்கிறார். ஆண்டவன் சொன்ன வார்த்தைக்கு மறுவார்த்தை உண்டா?
கிடையாது.
எதா இருந்தாலும் உலகத்திலே பெரியவன் சக்தியாக இருந்தாலும் கட்டியது கணவன். ஆண்டவன் இதோ அருள்வாளித்துக் கொண்டிருக்கிறான் அல்லவா என் அப்பன் ஆத்தாங்கரை சுடலைமாட சுவாமி.
ஆலய வாசலில்
இந்த ஆல வாசலிலே எட்டா திருவிழாவை சீரோடு சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார் அல்லவா எங்க ஐயா திருவாளர் சுப்பிரமணிய பிள்ளை, கோமரத்தாடி திருநாவுக்கரசு ஐயா பிள்ளை.
ஐயா ஆ அம்மா இல்லை, வேற யாரு?
அவர் மட்டுமா, நம்ம அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் நெருங்கியவர்.
பண்புக்கும் நேசத்துக்கும் ஆ யாரு?
நம்மளை எல்லாம் இந்த ஆலயத்தை எண்ணியவும்
ஆமா
இல்லாதவர்.
ஆமா பாட வைத்து அழகு பார்க்க
நம்மளையும் பாட வைத்து நம்மளுக்கும் அட்வான்ஸை கொடுத்து பெருமையாகவே நம்மளுடைய புகழை உயர்த்தி தந்த திருவாளர் அண்ணன் குட்டி அண்ணன் அன்னாரவருக்கும் இந்த கனக சபையிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
குட்டி அண்ணன் ஆமா தெரிவித்து.